ஐநா பாதுகாப்பு கவுன்சிலால் சர்வதேச பயங்கரவாதியாக பட்டியல் இடப்பட்டவன் 56 வயது மசூத் அசார். 2001 இந்திய நாடாளுமன்ற தாக்குதல், 2008 மும்பை தாஜ் ஹோட்டல் தாக்குதல்கள், 2016 பதான்கோட் ராணுவ வீரர்கள் மீதான தாக்குதல் மற்றும் 2019 புல்வாமா தாக்குதல் உள்பட இந்தியாவில் நடந்த பல பயங்கரவாத தாக்குதல்களுக்கு மூளையாக இருந்துள்ளார். இவன் பாகிஸ்தானில் இருப்பது ஊரறிந்த விஷயம் என்றாலும் மசூத் அசார் பற்றிய தகவல் எதுவும் தங்களிடம் இல்லை என்று பாகிஸ்தான் பல முறை மறுத்து வந்தது. பஹல்காமில் 26 அப்பாவிகள் கொல்லப்பட்ட கொடூரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு பழிவாங்கும் வகையில் செவ்வாய்க்கிழமை இரவு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 இடங்களில் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் துல்லிய தாக்குதல் நடத்தியது. ரஃபேல் விமானம் மூலம் 24 துல்லிய ஏவுகணைகளை ஏவி நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் 70க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் இந்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பாகிஸ்தான் நிலப்பரப்பில் உள்ள 4 முகாம்கள், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 5 முகாம்கள் தாக்கப்பட்டன. பகவல்பூர் ஜெய்ஷே முகம்மது தலைமையகம், முரிட்கே லஷ்கர் இ தொய்பா பயிற்சி முகாம், கோட்லி தற்கொலை தாக்குதல் பயிற்சி முகாம், முசாஃபராபாத் இறக்குமதி முகாம், பர்னாலா லஷ்கர் ஆதரவு முகாம், சியால்கோட் ஹிஸ்புல் முஜாஹிதீன் பயிற்சி முகாம் ஆகியவை தகர்க்கப்பட்டன. இந்த தாக்குதலில் ஏராளமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஜெய்ஷே முகமது அமைப்பின் தலைமையகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் மசூத் அசாரின் குடும்பத்தினர் 10 பேரும் அவனது ஆதரவாளர்கள் 4 பேரும் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியானது. இது தொடர்பாக மசூத் அசாரின் அறிக்கையை PTI செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. அதில், இன்று இரவு எனது குடும்பத்தில் 10 பேர் மகிழ்ச்சியால் ஆசீர்வதிக்கப்பட்டனர் என்றும் 5 பேர் அப்பாவி குழந்தைகள், என் மூத்த சகோதரி, அவரது மரியாதைக்குரிய கணவர், எனது மருமகன் அறிஞர் ஃபாசில் பஞ்சே, அவரது மனைவி மற்றும் எனது அன்புக்குரிய அறிஞர் ஃபாசில்லா பஞ்சி, எனது அன்பு சகோதரர் ஹுசைஃபா மற்றும் அவரது தாயார், இன்னும் 2 அன்பான தோழர்கள் என்றும் கொல்லப்பட்டவர்கள் அல்லாவின் விருந்தினர்களாகிவிட்டதாக மசூத் அசார் குறிப்பிட்டிருக்கிறான்.
இதனால் தனக்கு வருத்தமோ விரக்தியோ இல்லை என்று கூறியிருக்கும் மசூத் அசார், மாறாக 14 பேர் கொண்ட இந்த மகிழ்ச்சியான கேரவனில் நானும் இணைந்திருப்பேன், ஏனெனில் அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் என தனது மனதில் மீண்டும் மீண்டும் தோன்றுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறான். அவர்கள் புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது, ஆனால் இறைவன் அவர்களை கொல்லவில்லை என்று குறிப்பிட்டிருக்கும் பயங்கரவாதி மசூத் அசார் இறுதிச் சடங்கு பிரார்த்தனைக்கு அனைவரும் வருமாறு மக்களை அழைத்திருக்கிறான். பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் புகலிடமாக உள்ளதை மசூத் அசார் தனது அறிக்கையின் மூலம் மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தியிருப்பதாக இந்த கடிதம் சுட்டிக்காட்டப்படுகிறது. கடந்த 1994ஆம் ஆண்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட மசூத் அசாரை 1999ஆம் ஆண்டு பயங்கரவாதிகள் விமானத்தை கடத்தி பயணிகளை சிறைபிடித்து மிரட்டியதால் விடுவிக்க நேரிட்டது குறிப்பிடத்தக்கது. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.